அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் பிரிஜ்வே காலனி உள்ள தலைமை அலுவலகத்தில் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தலைப்பில் ஆலோசனை கூட்டம் சங்க தலைவர் ஜி கே விவசாயமணி என்கிற ஜி
மற்றும் தொழிலாளர் சங்கத்தின்
விட்டு சாப்பிடுங்கன்னு
சுப்பிரமணி தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றியம் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர்.
ஐம்பத்தி நாலாவது.
கூட்ட முடிவில் சங்க தலைவர் ஜி கே விவசாயமணி அவர்கள் பேசியதாவது: தலைவர், நான் ஒரு ரூபா சம்பாதித்தால் என் கூட இருக்கிறவங்களுக்கு இரண்டு ரூபாய் செலவு பண்ணுவேன். இருக்கிறவங்க இல்லாதவர்களுக்கு உதவி செய்தாலே இல்லாமையை ஒழிக்கலாம். அந்த வகையில் தான் இன்று இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே தலைப்பில் நடக்கிறது என பேசினார்.
எண்ணங்கள் இருக்கு. எல்லாருக்குமே நல்ல எண்ணம் இல்லாமல் இல்லை, நல்ல எண்ணம் இருக்கு. அதை வந்து தடம் புரண்டு எங்கேயோ தூரத்தில் செஞ்சால் அது வராது. இந்த இப்போ அந்த அம்மா கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் தூரத்தில் செஞ்சு அது செஞ்சாங்களா, அந்த நல்ல எண்ணம் இருக்கா இல்லையான்னு அவங்க இறப்பிடத்துலையும் இருப்பிடத்துலையும் பிறப்பிடத்துலையும் வளர்ற இடத்துலையும் தெரியாமல் நம்ம எதற்காக செஞ்சோம்னு தெரியாமல் போயிடும். அதைத்தான் நம்ம இருக்கிற இடத்துல உங்களை பார்வையில வாழ்த்துற மனிதர்கள் பார்வையில செய்யணுன்றதான் நம்ம சொல்லித்தரோம். நம்ம பார்வையில நம்ம எங்கேயோ கோயில்ல போய் உண்டியில போட்டு வந்து என்ன பண்ண போறோம்?